வணக்கம். இன்றைக்கு கந்த சஷ்டி இரண்டாம் நாள் விரதம். இந்த இரண்டாம் நாளில் நாம் வதம் செய்ய வேண்டிய அந்த அரக்கன் என்னவென்றால் சினம். சினம் என்றால் கோபம். அப்போ இந்த சினம் எதனால் உருவாகிறது பாருங்க. இந்த ஆசை தடைப்படும் பொழுது இந்த சினம் உருவாகிறது. இப்போ முதல் நாள் நான் சொன்னது பேராசையை நிறை மனமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இரண்டாம் நாள் அந்த சினம் அதை என்ன பண்ணணும், பொறுமையை கடைபிடிக்கணும். சினம் உருவாகிறது என்றால் அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் பொறுமை பொறுமை பொறுமைன்னு அந்த பொறுமையை மட்டும் கடைப்பிடிங்க. இது ஒரே நாளில் உங்களுக்கு வராது, பயிற்சி செய்யணும். அந்த மாதிரி சூழ்நிலையை நீங்கள் எப்படி கையாளுறீங்கன்னு உங்களை நீங்களே கவனிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த பொறுமை வரும். கண்டிப்பாக சினம் என்ற அந்த கொடிய அரக்கனை இரண்டாம் நாளில் நாம் வதம் செய்வோம். நன்றி.